ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி வந்து ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி வரைக்குமே இந்த பஞ்சமி திதி வந்து இருக்குங்க. ஸோ நாளைக்கு வந்து வளர்பிறையில் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில் இந்த பஞ்சமி திதி வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப உகந்த நாள், வராகி அம்மனை வழிபடக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் வராகி அம்மனை புதுசாக வழிபடணும்னு நினைக்கிறவங்க, அப்படி இல்லைனா ஏற்கனவே வழிபாடு செஞ்சிட்ருக்கிறவங்க இந்த நேரத்தை தவற விடாமல் வழிபாடுகளை செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு சில குறிப்புகளை தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வராகி அம்மனை நிறைய பேர் வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசன்ட் டேஸில் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதனால் புதுசாக வழிபடுறவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து தெ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். வராகி அம்மனை முழுக்க முழுக்க நம்ம எதுக்காக வழிபடுறோன்னா, எதிரிகளுடைய தொல்லையை நம்மக்கிட்ட இருந்து விலக்கி வச்சுருவாங்க. நமக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறவங்க, அதே மாதிரி நமக்கு தீயதை மட்டும்தான் நினைக்கிறவங்க, இவங்க யாரையுமே நம்ம பக்கம் வந்து அண்ட விட மாட்டாங்க. அவங்களையும் நம்ம கண் முன்னாடி வந்து நிறுத்தி வைக்கவும் மாட்டாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த வராகி அம்மனுக்கு நாம் உச்சரிக்க வேண்டிய அவர்களுடைய மூல மந்திரம் அது என்ன அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் வழிபடுங்க. தொடர்ந்து உங்களுக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் இருந்துக்கிட்டே சொந்த பந்தத்துக்குள்ளேயே எனக்கு வந்து பிரச்சனைகள் பண்ணுறாங்க, தீவினைகள் செய்கிறாங்க, அதாவது இந்த பில்லி சூனியம்லாம் பண்ணுறாங்க, என்னுடைய கணவர் என் கூட சேர விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வராகி அம்மனை வழிபடுங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு தீவினைகளும் சரி, அதாவது எதிர்மறையான ஆற்றல் வந்து உங்கள் வீட்டில் நெருங்காதபடி அந்த அம்மா வந்து பார்த்துக்குவாங்க. நீங்கள் அவங்கள வந்து ஃபோட்டோ வச்சு வழிபடலனாலும் பரவாயில்ல, இல்லை சிலை வச்சு வழிபடாட்டியும் பரவாயில்ல, ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் அவங்களுக்காக தனியாக இந்த பஞ்சமி தேதியில் ஏற்றி வைங்க. அந்த தேதியில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பானகம் வச்சு நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்கு ஒரு காவல் அரணாகவே அந்த தெய்வம் வந்து காத்திருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் கெட்டது நினச்சி வரணும்னு நினைக்கிறவங்க அந்த பார்வை உங்கள் வீட்டு பக்கம் பட்டாலே அவங்களுடைய மனசு அப்படியே மாறிடுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கடவுள் தான் வராகி அம்மன். அந்த அம்மனை வந்து நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படின்னா, உடல் சுத்தத்தோடு மனசு சுத்தத்தோடு நீங்கள் வழிபட்டாலே போதும். நீங்கள் வந்து யாருக்கும் தீவினைகள் நினைக்காதீங்க. இவங்க எங்களுக்கு கெடுதல் செய்கிறாங்க, அதே மாதிரி அவங்களும் அழியணும், அவங்களும் வந்து கஷ்டப்படணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த கஷ்டத்தை எல்லாமே அவங்களுக்கு, நமக்கு தீவினை செய்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன வரணும் அப்படிங்கிறத அந்த தாய் வந்து பார்த்துக்குவா. எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அந்த அம்மன் கிட்ட சொல்லிடுங்க. அம்மா இந்த மாதிரி பண்ணுறாங்க, நீயே பார்த்துக்கோ, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வந்து நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் வச்சுருங்க. இந்த அம்மனை வழிபடும் பொழுது கண்டிப்பாக வந்து நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, சொந்த வீடு வாங்கணும், வாங்கிட்ட இடத்துல வீடு கட்டிட்டு போகணும் அப்படின்னாலும் இந்த அம்மனை நீங்கள் வழிபடலாம். அவ்வளோ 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 வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். ஏன்னா இந்த தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பூமியிலிருந்து விளையக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடியவள், வராக ரூபமுடைய பன்றியின் உருவம் கொண்டவர். அதனால் வராகி அன்னை எப்பொழுதுமே வந்து நிலத்துக்கு சொந்தக்காரி. அந்த சொந்தக்காரியை நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக வேண்டி வழிபட்டால் நிச்சயமாக அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்து உங்களுடைய பிரச்சனைகள் எதுவுமே இல்லாதபடி உங்களை வந்து அந்த வீட்டில் வந்து நிலையாக இருப்பதற்கு வழிகாட்டுவாள். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கடவுள். இந்த கடவுளை வந்து வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் அசைவ உணவுகளை சாப்பிடாதீங்க. அவங்களுக்கு விரதம் இருக்கணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் இருந்துட்டு நைட்டு ஒரு பொழுது மட்டும் அம்மனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை முடிச்சுக்கலாம். எளிமையாக வழிபட போகிறீங்கன்னா ஐந்து அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லா வந்து கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நல்லெண்ணெயோ அல்லது நெய் அஞ்சு விளக்கு ஏற்ற போகிறீங்கன்னா அதில் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அஞ்சு விளக்கும் என்னால் ஏற்ற முடியாது, ஒரே விளக்கில் அஞ்சு திரி போடுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து குத்து விளக்கு மாதிரி இருக்கக்கூடிய அஞ்சு திரி போடுற விளக்கு வச்சு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஸோ எளிமையான வழிபாடு தான் வராகி அம்மனுக்கு. ஆனால் சுத்தமாக நம்ம வழிபடணும், அவ்வளோதான். நம்ம அந்த தேதியில் நம்ம வந்து வீடு முழுவதும் சுத்தமாக இருக்கணும், இருப்பிடமும் சுத்தமாக இருக்கணும், சுற்றுப்புற சூழலும் சுத்தமாக இருக்கணும், வழிபடக்கூடிய நம்மிடமும் வந்து சுத்தமான மனது இருக்கணும், அவ்வளவுதான். நான் வந்து இது வளர்பிறை பஞ்சமி போன வாட்டி வந்ததை நான் வந்து வழிபட்டதை இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வராகி அம்மன் வந்து மூணு மாதம் ஆகுதுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தவறாமல் வந்து வளர்பிறை தேய்பிறையில் அபிஷேகங்களை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நமக்கு ஏதாவது வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்துவாங்க.
அது மாதிரி நான் கூட இருக்கேன் அப்படிங்கிறதையும் நிச்சயமாக உணர்த்துவாங்க. இதை நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த அம்மனை வழிபட்டீங்கன்னா உங்களால் உணர முடியும். ஸோ கஷ்டங்கள் ஆயிரம் வந்தாலும் நம்ம மனசார ஒரு தெய்வத்தை வழிபடும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத யார் மூலமாவது நம்மளால் உணர முடியும். அதனால் வராகி அம்மனை இந்த மாதிரி நீங்கள் வழிபடுங்க. அம்மனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் அப்படிங்கிறது மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, பூமிக்கு அடியில் என்ன மாதிரியான கிழங்கு வகைகள் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து நான் வந்து பானகம் மட்டும்தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுவே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. எப்போவுமே நான் வந்து வகை வகையாக வச்சு தான் நான் கும்பிடுவேன். ஆனால் அன்னைக்கு வந்து எனக்கு சூழல் அமையலை. அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் பானகம் ரெடி பண்ணி வச்சேன். ஆனால் அதுவே வந்து அம்மா வந்து கடைசியில் குடித்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வரைக்கும் அம்மாவுக்கு வந்து நான் கொடுத்து வந்து பார்த்ததே கிடையாது. அன்னைக்கு என்னமோ எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, கொடுத்தேன். அம்மா அழகாக வந்து வேண்டான்னு சொல்லாமல் நல்லபடியாக குடித்தாங்க. குழந்தைங்க கையாலையும் குடித்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க இந்த மாதிரி செய்யும்பொழுது கூடவே இருக்கேன் அப்படிங்கிறத இன்னும் அழுத்தமாக எனக்கு உணர்த்தின மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் அம்மனுடைய மூல மந்திரம் அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து மனசார, உங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த அம்மா வந்து உங்கள் கூட இருக்காங்க அப்படிங்கிறத உங்களை உணர்த்துவதற்காகவே இந்த மந்திரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை வந்து பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் கூட இருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்கள் பிரச்சனைகளை நான் தீர்த்தருள்வேன் அப்படிங்கிறதையும் உணர்த்துவாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான இந்த மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்கள். அப்படி பூக்கள் இல்லாட்டியும் நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து அந்த குங்குமத்தை உங்களுடைய நெத்தியில் இட்டுக்கோங்க. ஸோ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அம்மனுக்கு அபி அர்ச்சனை செய்த அந்த குங்குமத்தை நம்ம இட்டு செல்லும் பொழுது நிச்சயமாக வந்து நமக்கு போகிற காரியம் நல்லபடியாக இருக்கும்.
ஐம் க்ளாம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நம ருந்தே ருந்தினி நம ஜம்பே ஜம்பினி நம மோகே மோகினி நம ஸ்தம்பே ஸ்தம்பினி நம சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சசுர்முகதி ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வட்ஷ்யம் ஐம் க்ளாம் டட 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 ஹூம் அஸ்திராய பட் நம. ஓம் வாராகி தாயே சரணம்.
ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் எதனா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து மனசார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போல் இன்னுமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.